நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது G M official.
Hi மக்களே, இன்னைக்கு நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா நெல்லிக்குப்பத்தில் நடக்கிற சந்தனக்கூடு திருவிழாவுக்கு போகிறோம் நாங்கள் மக்களே. இதை பாருங்க, லைட்லாம் நெடுக்க லைட்லாம் போட்டுக்கிறாங்க. இந்த வழியாக போனால் இப்போ நம்ம அந்த சந்தனக்கூடு நடக்கிற இடத்துக்கு அந்த திருவிழாக்கு இப்போ நம்ம போயிடலாம், வாங்க போகலாம். இதை பாருங்க, அப்படியே நெடுக்க லைட்லாம் போட்டுக்கிறாங்க பாருங்க. இந்த லைட் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போனால் நம்ம சந்தனக்கூடு நடக்கிற அந்த இடத்துக்கு இப்போ நம்ம போயிடலாங்க. நான் இது வந்து எங்கே நடக்குது பார்த்தீங்கன்னா தைக்கால்ன்ற ஒரு இடத்துல நடக்குதுங்க. இதை பாருங்க, வந்தாச்சு பாருங்க. இந்தாங்க அந்த என்ட்ரன்ஸ் கோயில். இதை பாருங்க, கடைலாம் இருக்குது பாருங்க. பாருங்க, பாப்கார்ன் கடை, அல்வா கடை. இங்கே பாருங்க, இந்த நைட்டி, சுடிதாரு, இந்த கடைலாம் இருக்குது பாருங்க. பாருங்க, கூட்டம் நல்லா ஹெவியான கூட்டங்க இன்னைக்கு. பாருங்க கூட்டத்தை பாருங்க. ஹஜ்ரத் ஷேக் சாயிது பாவா தர்கா, இந்த தர்கா பேருங்க. இதை பாருங்க, இதாங்க அந்த என்ட்ரன்ஸ், ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ். இதோட தாங்க உள்ள போகணும். இதை பாருங்க, ஜூம் பண்றோம் பாருங்க. இதை பாருங்க, அந்த பேர் இருக்குது பாருங்க. மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க வந்து பாத்தீங்கன்னா நெல்லிக்குப்பத்துல இருக்கிற சந்தனக்கூட்டுக்கு வந்திருக்கோம். இது வந்து பண்ருட்டின்னு வந்தீங்கன்னா பதினாலு கிலோமீட்டரு, அதே கடலூர்னு வந்தீங்கன்னா உங்களுக்கு பத்து கிலோமீட்டரு. இதை பாருங்க, இது எங்க அமைஞ்சிருக்குதுன்னு பாத்தீங்கன்னா நெல்லிக்குப்பத்துல தைக்காலத்தூர்ல அமைஞ்சிருக்குதுங்க. நான் படிச்ச ஸ்கூல்லாம் இதை பாருங்க, இதாங்க நான் படிச்ச ஸ்கூலு. இதை பாருங்க.
सैयद अली के हैं बहिराम, खैर के खुरजान तलवाराम, बहर करो तुम या पीरा।
நண்பர்கள்லாம் சொல்லியிருந்தாங்க சந்தன கூட்டு நடக்குதுன்னாங்க, அதனால வந்திருந்தோம். நல்லா சிறப்பாக இருந்தது எல்லாமே, நல்லா பாதுகாப்பு எல்லாமே நல்லா சிறப்பாகவே இருந்ததுங்க.
ஆசையுடன் கேட்பவர்க்கு அள்ளித் தருபவன்.
حبيبي يا
ஏந்தல் ரசூலுல்லாஹ் சொன்ன சொல்லை ஏற்றால் இன்ப நீ கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை.
இதில் வந்து பாட்டு கொஞ்சம் கம்மியாக தாங்க நாங்கள் போட்டிருப்போம். ஏன்னா நாங்கள் இதுக்கு முன்னாடி வச்சிருந்த ஒரு ஐடியில் வந்து இந்த மாதிரி பாட்டு போட்டு காப்பி ரேட்டில் அந்த ஐடி பிளாக் லிஸ்ட்டில் போயிடுச்சுங்க. அதனால் இதில் பாட்டுலாம் கொஞ்சம் கம்மி கம்மியாக சின்ன சின்னதாங்க பாட்டுலாம் போட்டிருப்போம்.
ஆமா,
நாடி வருவதற்கு நல்ல குலத்து நானா வானியல் வாட்டம் என்னை ஏற்றுக்காகிறே நல்குலா, என்னை ஏற்றுக்காகிறே நல்குலா. நாடி வருவதற்கு நல்ல குலத்து நானா வாடியவருக்கு நல்ல பயக்கும் நாதா வாணிய இதயங்கள் மாற்றம் போவா ஷேகு சாஹிபு வலிகுல்லா, ஷேகு சாஹிப் வலிகுல்லா. நெல்லி நகரில் குடிகொண்ட எங்கநாதா, நெல்லி நகரில் குடிகொண்ட எங்கநாதா, சொல்லி புகழ் பாடுவோம் எங்கள் ஈதா, சொல்லி புகழ் பாடுவோம் எங்கள் ஈதா. ஷேக்கு சாஹிபு வலியுல்லா, ஷேக்கு சாஹிப் வலியுல்லா, ஷேக்கு சாஹிப் வலியுல்லா, சிறந்த மகாந்தாதா. ஷேக்கு சாஹிப் வலியுல்லா, சிறந்த மகாந்தாதா. நோக்கும் பார்வை எங்கள் மீது வலியுல்லா, ஷேகு சாஹிப் வலியுல்லா. நெல்லி நகரில் குடிக்கொண்ட எங்கள் தாதா, நெல்லி நகரில் குடிகொண்ட எங்கள் தாதா, சொல்லி புகழ் பாடிடுவோம் எங்கள் நீதா, சொல்லி புகழ் பாடுப்புயர் வாய்ந்த ஒளி, சிந்தை கவர்ந்த ஒளி, சிறப்புயரே வாய்ந்த ஒளி, நெல்லி நகர் வாழும் ஒளி, நெல்லி நகர் வாழும் ஒளி, எங்கள் சேகு சாஹிப் எங்கள் ஒளி, சேகு சாஹிப் எங்கள்.
இசை நிகழ்ச்சி நடைபெற இருப்பதால் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு உங்களை தர்கா நிர்வாகத்தினுடைய சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்புக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, நாளை தினம் சந்தனக்கூடு புறப்படும். அதனை தொடர்ந்து இன்னிசை நிகழ்ச்சியும் நடைபெற இருப்பதால் இஸ்லாமிய தமிழ் இன்னிசை நிகழ்ச்சியும் உருது பாடல்கள், இஸ்லாமிய உருது பாடல்களின் இசை நிகழ்ச்சி நடைபெற இருப்பதால் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
பாருங்க, இங்கே நிறையா கடைலாம் இருக்குது. இதை பாருங்க, பேக் கடை, அந்த லஞ்ச் பேக்கு, பாய், எல்லா கடையுமே இங்கே இருக்குதுங்க. இன்னைக்கு வந்து எங்கள் ஊரில் சந்தனக்கூடு ஏற்றுறாங்க. இன்னைக்கு வந்து முதல் நாளுங்க. இது வந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி ஒன்றாம் மாதம் இருபத்தி ஆறுங்க. இன்னைக்கு வந்து சந்தனக்கூடு ஃபஸ்ட்டு. இன்னும் நாளைக்கும் நாளன்னைக்கும் நடக்கும். இதை பாருங்க, கடைலாம் நிறையா இருக்கு. கூட்டமே இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாகவே கூட்டம். இந்த பாருங்க, மல்லாட்டை அல்வா கடைலாம் இருக்குது பாருங்க. இந்த பாருங்க அல்வா.
இது எண்பது ரூபா, அது நூறு ரூபாய் கால் கிலோ.
ஆமா, நாளைக்கு கடை இருக்குங்களா?
நல்லா இருக்கும், மூணு நாளைக்கு இருக்கு.
இன்னைக்கு நாளன்னைக்கு நாளன்னைக்கு மூணு நாளுமே கடை இருக்குங்களாங்க.
இல்ல இல்ல நாளைக்கு வீடியோ இப்போ வந்துரும். ஒரு ஒரு மணி நேரத்துல வந்துரும். ஒரு மணி நேரத்துல வந்துரும்.
G M YouTube channel. இத பாருங்க, பொம்மை கடை, வளையல் கடை. இத பாருங்க, வளையல் கடைலாம் வச்சுக்கிறாங்க பாருங்க. எல்லா கலர்லயும் வளையல்லாம் இருக்குங்க. வாங்க இப்ப நம்ம ராட்டினத்தை பார்க்க போறோம். வாங்க போலாம். அதாவது இது பாருங்க ராட்டினம்லாம். நம்ம உள்ள போயிட்டு அவங்களுக்கு அது ஃபுல்லா காமிக்கிறேன் வாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா பசங்களுக்காகங்க. பசங்களுக்கு விளையாடுறதுக்கு, சும்மா அந்த மாதிரி ஃபன் பண்றது, ஜாலியாக இருக்கிறதுக்காக இங்க அந்த பலூன் செட்டப்பு அது எல்லாமே இங்க வச்சிருக்காங்க. ராட்டினம் இங்க எல்லாமே இருக்கு பாருங்க. நீங்க பசங்கெல்லாம் கூட்டு வந்தா இங்க பசங்க நல்லா ஜாலியா விளையாடலாம். அது எல்லாமே இங்க இருக்கு பாருங்க. ஃபுல்லா சில்ட்ரன்ஸ் எல்லாம் ப்ளே பண்றாங்க. இங்க பாருங்க,
ஹாய் பாப்பா, பாய்.
இங்க பாருங்க.
மைக் வச்சீங்களா?
ஆமா, யூடியூப் யூடியூப் பேச வேண்டியதுதான்.
பேசவே இல்லை நீ.
அங்க பேசிட்டு இங்க வந்து நிக்கிறேன் இப்ப.
நீ நீங்க அவ்வளவு செல்ஃபி எடுத்துங்களா? ஏய், நீ நீ வந்து நீ வாங்கி விளையாடுறா.
ஐய், மனநா தான் எடுத்தேன். இப்பதான் எங்க அப்பாட்ட கொடுத்துருக்கேன்.
இப்படி எடு, போனை திருப்பி வச்சு ஏஸ் தெரியுக்கா.
மக்கள் சிதா மக்கள் தர்காவோட மைய பகுதி பாருங்க. நல்லா லைட்லாம் போட்டு சூப்பரான செட்டப்லாம் வச்சுக்கிறாங்க பாருங்க. இத பாருங்க, லைட் செட்டப்லாம் பாருங்க. இன்னைக்கு இங்க செம்ம ரஷ்ஷுங்க இந்த இடத்துலலாம். அதை பாருங்க கூட்டத்தை. இன்னும் உள்ள வேற நல்லா கூட்டமா இருக்கு. இத பாருங்க அல்வா கடை, இங்க ஒரு அல்வா கடை இருக்குது பாருங்க. இங்க நிறையவே அல்வா கடை தாங்க இருக்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அது சாப்பிடுற கடை, அல்வா கடை, அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் கடை தாங்க இங்க ஃபுல்லாவே இருக்கு.
அன்பார்ந்த வலியுல்லா நேசர்களே,
இதை பாருங்க, இதுவும் அந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் கடை தாங்க.
இன்று ஆதரவு தந்தது போல் நாளை இரவு சந்தன குட விழாவும் கச்சேரியும் நடைபெறும்.
அல்வாவும் வச்சிருக்காங்க, அது பிஸ்கெட்டு அதுவும் வச்சிருக்காங்க.
இதேபோல் சீரனையும் சாப்பாடு வழங்கப்படும் என்பதை தர்கா கமிட்டியின் சார்பாக அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதை பாருங்க, சப்பல் கடை.
வலியுறுத்தக்கூடிய அன்பு நேசர்களே, அபிமானிகளே, இன்று ஆதரவு தந்தது போல் நாளை இரவு சந்தன குட விழாவும் கச்சேரியும் நடைபெறும்.
அது சப்பல்லாம் வச்சிருக்காங்க பாருங்க. குழந்தைங்களுக்கு சப்பல், குழந்தைங்களுக்கு விளாட்டு பொருள், அப்புறம் அந்த ஸ்வீட்ஸ் பாக்ஸு, ஸ்வீட்ஸு அது எல்லாமே இருக்குதுங்க. அப்போ பத்து ரூபா கடையில் இருக்க ஜாமான் அது எல்லாமே இருக்குதுங்க. ஜக்கு அது ஃபுல்லாகவே ஜாமான்லாம் இருக்குங்க.
சீரணியும் அதை அடுத்து சாப்பாடும் வழங்கப்படும் என்பதை தர்கா கமிட்டியின் சார்பாக அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
இதை பாருங்க, இதை பாருங்க, இதாங்க என்ட்ரன்ஸு.
இன்ஷா அல்லாஹ் நாளை காலை பதினோரு மணி அளவில் பெண்களுக்கான சலாத்து நாரியா மஜ்லிஸிலே கலா வளாகத்தில் நடப்படும்.
இதை பாருங்க, இங்க இந்த பொம்மையெல்லாம் வச்சுக்கிறாங்க. அந்த பர்ஸு, அந்த பொம்மை பேகு அது எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க.
தாய்மார்கள், சகோதரிகள் அனைவரும் வந்திருந்து பாபாவுடைய அந்த நிகழ்விலே கலந்து துஆ செய்யுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
அந்த வளையல், அந்த கவரிங் கடை மாதிரிலாம் வச்சுக்கிறாங்க. வளையல், அந்த காதுக்கு அது போடுற கம்மல் அது எல்லாமே வச்சுருக்காங்க. செயின் அது எல்லாமே வச்சுருக்காங்க.
நாளை இரவு சந்தன திருவிழா நடைபெறும்.
நாளைக்கும் கடை உண்டுங்களாங்க.
அதை தொடர்ந்து கச்சேரி நடைபெறும்.
நாளைக்கு நாளன்னைக்கு இன்னைக்கு இன்னையும் சேர்த்து மொத்தமாக மூணு நாளுமே கடை இருக்குங்க.
சீரணி வழங்கப்படும். அதை தொடர்ந்து சாப்பாடு வழங்கப்படும் என்பதை தர்கா கமிட்டியின் சார்பாக அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சந்தனக்கூடு திருவிழா வந்து மூணு நாள் நடக்குதுங்க மொத்தமாக. இதை பாருங்க, என்ட்ரன்ஸ் காமிக்க போகிறோம். என்ட்ரன்ஸ் என்ட்ரன்ஸ்
ஷேக் சாஹிப் வலியுல்லாவுடைய அபிமானிகளே,
இதை பாருங்க, இந்த வழியா தான் உள்ளே போகணும். அதை பாருங்க,
அனைவரும் இன்று ஆதரவு தந்தது போல் நாளை ஆதரவு தருமாறு தர்கா கமிட்டியின் சார்பாக அன்போடு கேட்டுக் கொள்கிறோம்.
அதாங்க சந்தனக்கூடு. இதை பாருங்க, கூடு ஏற்றிருக்காங்க. இங்கேயும் கடைலாம் இருக்குது. இங்கேயும் ஒரு அல்வா கடை, பாப்கார்ன் கடை, ஐஸ்கிரீம் வண்டியில் எடுத்து வச்சிருக்காங்க.
மக்களே, இத்துடன் இந்த வீடியோ முடிகிறது மக்களே.
ஐஸ்கிரீம் வரல பிறகு வாங்க போகலாம். இதோ போட்டிருக்காங்க ஐஸ்கிரீம்லாம்.